மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடவுர் தாலுகா பகுதியானது குளித்தலை நீதிமன்ற எல்லை வரையறைக்கு உட்பட்டு செயல்பட்டு வருகிறது கடவுர் தாலுகாவின் எல்லப்பகுதியான கோட்டக்கரையிலிருந்து குளித்தலை சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மக்கள் நீண்ட தூரம் சென்று வர சிரமம் ஏற்படுவதால் கடவுர் தாலுகாவில் புதிய நீதிமன்றம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகின்றனர் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று தரகம்பட்டியில் புதிய நீதிமன்றம் அமைத்து தர வேண்டுமாறு மாண்பு அமைச்சர் அவர்களை தங்கள் கேட்டுக்கொள்கிறேன் உறுப்பினருடைய கோரிக்கை அரசினுடைய கவனத்தில் இருக்கின்றது கடவுர் தாலுகா நீதிமன்றம் என்று முதலில் சொல்லிவிட்டார்கள் அதற்கு பிறகு தம்பம்பட்டி என்ற அந்த இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள் அங்கேதான் எல்லா அலுவலகங்களும் இருக்கிறது என்று சொல்லி இதை உயர்நீதிமன்றத்துக்கும் தெரிவித்திருக்கின்றோம் எனவே மிக விரைவில் அதனுடைய அனுமதியை பெற்று அங்கே ஒரு உரிமையல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதித்துறை துவங்குவதற்கான நடவடிக்கைகள் விரைவில் நிதித்துறையினுடைய ஒப்புதலோடு மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஜெகன்மூர்த்தி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே வரலாற்று சிறப்புமிக்க சென்னை சட்டக்கல்லூரி இன்றைக்கு இருக்கின்ற உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் அந்த கல்லூரியில் படித்தவர்கள் நீதிபதிகளாக இன்றைக்கு இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இந்த கல்லூரி சென்னையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் ஒரு கிராமத்தில் திருவள்ளூர் மாவட்டத்திலே திருவள்ளூர் நகரத்தை தாண்டி இருபது கிலோமீட்டருக்கு அப்பார் ஒரு சாதாரண கிராமத்தில் எந்த விதமான போக்குவரத்து வசதியும் இல்லாத கிராமத்திலே கல்லூரி நடைபெறுகிறது மாணவர்கள் ரொம்பவும் சிரமப்படுகிறார்கள் ஆகவே அந்த கல்லூரியை சென்னைக்கு மாற்ற வேண்டும் இல்லை என்றாலும் குறைந்தது திருவள்ளூர் மாநகரத்திலேயாவது அந்த கல்லூரியை மாற்றி ஏன் நீதிமன்றம் அருகே கல்லூரியை வைக்கிறார்கள் என்று சொன்னால் மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் என்கின்ற முறையிலே அந்த பயிற்சி எடுப்பதற்கு வசதியாக இருக்கின்ற காரணத்தினால்தான் உலகம் முழுக்க இருக்கின்ற இந்த சட்டக்கல்லூரிகள் நீதிமன்றம் அருகே ஆகவே அந்த நீதிமன்றத்தை சென்னைக்கோ அல்லது திருவள்ளூர் டவுன் பகுதிக்கோ மாற்ற வேண்டும் என்றும் அந்த இரண்டாக பிரித்திருக்கிறார்கள் கேளம்பக்கம் பகுதிக்கும் திருவள்ளூருக்கும் தான் சட்டக்கல்லூரி இயங்கி வந்தது அங்கே மாணவர்கள் நடத்திய போராட்டம் போன்றவற்றினுடைய விளைவாக அன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் நியமிக்கப்பட்டு அந்த கமிஷன் அறிக்கையினுடைய அடிப்படையிலேதான் சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் ஒன்று திருவள்ளூர் மாவட்ட பட்டடை பெறும்போதிலும் செங்கல்பட்டு மாவட்ட புதுப்பாக்கத்திலும் இரண்டு கல்லூரிகளாக பிரித்து அங்கே செயல்பட அனுமதிக்கப்பட்டன எனவே இது வந்து அரசாங்கம் எடுத்த முடிவல்ல அன்றைக்கு மாணவர்கள் நடத்திய போராட்டத்தினுடைய அடிப்படையிலே சட்டக்கல்லூரியை சென்னைக்கு வெளியே சென்று சென்றுவிட்டால் நன்றாக இருக்கும் என்று அந்த அறிக்கையை தந்த அடிப்படையிலே தான் அது செயல்படுத்தப்பட்டதை தவிர வேறு அரசு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியை கல்லூரியை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் அரசுக்கு கிடையாது எங்களை பொறுத்தவரைக்கும் இப்பொழுது அந்த இடம் இன்றைக்கு உயர் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது அங்கே உயர்நீதிமன்றம் அதை பழமை வாய்ந்த புதுப்பிக்கத்தக்க கட்டிடமாக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயிலே எடு அதை செயல்படுத்தி அதில் ஒன்பது நீதிமன்ற வளாகங்கள் வர இருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் திருவள்ளூர் நீதிமன்றத்துக்கு அருகிலே தான் அங்கே நம்முடைய பற்றை பெறும்போது அந்த கல்லூரி இருக்கிறது மாணவர்கள் போக்குவரத்துக்கு தோதாகத்தான் இருக்கின்றது அவர்களுக்கு தேவையான வசதிகளை நிச்சயமாக அந்த கல்லூரி செய்து கொடுக்கும் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மாண்முக உறுப்பினர் கோ ஐயப்பன் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்